கள்ள ராஜாவின் கொள்ளைத் திட்டம், மதியூகமும் அறத்தின் வெற்றியும். முன்னொரு காலத்தில் தென்னகத்தின் செழிப்பான பகுதிகளை உள்ளடக்கிய செண்பக நாடு என்ற தேசம் இருந்தது. அந்த நாட்டை மன்னர் அதியமான் ஆட்சி செய்து வந்தார். அதியமான் வெறும் வீரத்தில் மட்டுமல்ல, விவேகத்திலும் சிறந்தவர். அவர் ஆட்சியில் மக்கள் மகிழ்ச்சியாக இருந்தாலும், அந்த நாட்டின் வடக்கு எல்லையில் அமைந்திருந்த அடர்ந்த காடுகளில் ஒரு பெரும் அச்சுறுத்தல் இருந்தது. அதுதான் கள்ள ராஜா என்று தன்னைத்தானே அழைத்துக் கொண்ட கொள்ளையன் கரிகாலன். அவன் சாதாரண திருடன் அல்ல, வியூகங்கள் வகுப்பதில் வல்லவன், மன்னரின் பாதுகாப்புப் படைகளை ஏமாற்றுவதில் கைத்தேர்ந்தவன். என்னை யாராலும் பிடிக்க முடியாது, நான் நிழலைத் திருடும் மாயாவி என்று கரிகாலன் கர்வத்துடன் கூறி வந்தான். ஒருநாள் செண்பக நாட்டின் அரசவை கூடியிருந்தது. அமைச்சர்கள் நாட்டின் வரவு செலவுகளை விவாதித்துக் கொண்டிருந்தனர். அப்போது அரண்மனை காவலன் ஒருவன் பதற்றத்துடன் ஓடி வந்து மன்னர் அதியமானின் காலடியில் ஒரு ஓலைச்சுவடியை வைத்தான். மன்னா, இது கோட்டை வாசலில் ஒரு அம்பில் குத்தி வைக்கப்பட்டிருந்தது என்றான் காவலன். மன்னர் அதியமான் அதை எடுத்து படித்தார். அதில் இவ்வாறு எழுதப்பட்டிருந்தது: செண்பக நாட்டின் மாவீரர் அதியமானுக்கு, உன் கருவூலத்தில் உள்ள விலைமதிப்பற்ற நாகமாணிக்கக் கல் பதித்த கிரீடம் என் கண்களை உறுத்துகிறது. உன் படைகள் ஆயிரம் இருக்கலாம், உன் கோட்டைச் சுவர்கள் வானத்தைத் தொடலாம். ஆனால் வருகிற பௌர்ணமியன்று நள்ளிரவில் உன் கிரீடம் என் கையில் இருக்கும். முடிந்தால் தடுத்துப்பார். இப்படிக்கு கள்ளராஜா கரிகாலன். சபை அதிர்ந்தது. இது வெறும் கொள்ளை மிரட்டல் அல்ல, மன்னரின் கௌரவத்தின் மீதான தாக்குதல். தலைமை அமைச்சர் வெகுண்டெழுந்தார். மன்னா, இப்போதே படைகளை அனுப்புவோம், அந்த காட்டை அழித்து அவனை பிடிப்போம் என்றார். அதியமான் மெல்லச் சிரித்தார். அமைச்சரே, கோபம் அறிவை மறைக்கும் திரை. கரிகாலன் சாதாரண திருடன் அல்ல. அவன் நம்மை காட்டுக்குள் இழுத்து கொரில்லா போர் முறையில் நம்மை தாக்கத் திட்டமிடுகிறான். அவனது வலிமை காடு, நமது வலிமை கோட்டை. அவன் நம் இடத்திற்கு வரட்டும், ஆனால் அவன் நினைக்கும் விதத்தில் வரவேற்பு இருக்காது. மன்னர் ஒரு விபரீத முடிவை எடுத்தார். இந்த பௌர்ணமி இரவுக்கு இன்னும் பத்து நாட்கள் உள்ளன. நகரின் பாதுகாப்பை இரட்டிப்பாக்குங்கள். ஆனால் நான் ஒரு ரகசிய திட்டத்தை செயல்படுத்தப் போகிறேன். கள்ளராஜா கரிகாலனின் குகை செண்பகக் காட்டின் மிக ஆழமான பகுதியில் ஒரு நீர்வீழ்ச்சியின் பின்னால் மறைந்திருந்தது. அவனது கூட்டத்தில் சுமார் ஐம்பது திறமையான திருடர்கள் இருந்தனர். அன்று மாலை கரிகாலன் தனது திட்டத்தை விவரித்துக் கொண்டிருந்தான். நண்பர்களே, நாம் கோட்டை வாசலிலிருந்து நுழையப் போவதில்லை. அரண்மனையின் சமையலறைக்கு அடியில் பழைய கழிவுநீர் கால்வாய் ஒன்று ஓடுகிறது. அது நேராக கருவூலத்தின் அறைக்கு கீழே செல்கிறது என்று வரைபடத்தைக் காட்டினான் கரிகாலன். அப்போது குகையின் வாசலில் சலசலப்பு ஏற்பட்டது. கரிகாலனின் தளபதி ஒரு ஒல்லியான ஆனால் கண்களில் கூர்மை கொண்ட ஒரு இளைஞனை இழுத்து வந்தான். தலைவா, இவன் காட்டில் சந்தேகத்திற்கு இடமாகச் சுற்றிக் கொண்டிருந்தான். ஒற்றனாவே இருப்பானோ என்றான் தளபதி. கரிகாலன் அந்த இளைஞனை உற்றுப் பார்த்தான். யார் நீ? உயிரின் மேல் ஆசை இல்லையா? அந்த இளைஞன் பயப்படாமல் நிமிர்ந்து நின்றான். என் பெயர் வீரன். நான் ஒற்றன் அல்ல. ஒரு காலத்தில் அரண்மனை கொல்லனாக வேலை செய்தவன். மன்னர் எனக்கு சேர வேண்டிய கூலியை தரவில்லை என்று கேட்டதற்கு என்னை துரத்திவிட்டார். பழிவாங்கத் துடிக்கிறேன். உங்களைப் பற்றி கேள்விப்பட்டு இந்த திருட்டில் உங்களுக்கு உதவ வந்தேன் என்றான். உன்னை எப்படி நம்புவது? கரிகாலன் கத்தியை உருவினான். அந்த கருவூலத்தின் பூட்டு சாதாரணமானதல்ல. அது ஏழுது ஏழு சுழல் பூட்டு. சாவி இருந்தாலும் திறக்க முடியாது. பூட்டின் உள்ளே இருக்கும் சத்தத்தை கேட்டு சரியான வரிசையில் திருப்பினால்தான் திறக்கும். அந்த வித்தை தெரிந்தவன் நான் ஒருவன்தான் என்றான் வீரன் அலட்சியமாக. கரிகாலன் யோசித்தான். அவனுக்கு பூட்டை உடைக்க ஒரு ஆள் தேவைப்பட்டது உண்மைதான். சரி, இவனை சோதிப்போம். நம்மிடம் உள்ள திறக்க முடியாத அந்த இரும்புப் பெட்டியை இவன் திறக்கட்டும் என்றான். சில நிமிடங்களில் வீரன் அந்த பெட்டியின் நுணுக்கங்களைக் கண்டறிந்து ஒரு சிறிய கம்பியை வைத்து அதை திறந்தான். கரிகாலன் மகிழ்ந்தான். நன்று, நீயும் எங்களில் ஒருவன். ஆனால் ஏதேனும் சூழ்ச்சி செய்தால் உன் தலை இருக்காது. உண்மையில் அந்த வீரன் வேறு யாருமல்ல, மாறுவேடத்திலிருந்த மன்னர் அதியமான்தான். எதிரியின் குகையிலேயே இருந்து அவர்களின் திட்டத்தை மாற்றியமைக்க அவர் துணிந்திருந்தார். நாட்கள் நகர்ந்தன. கொள்ளைக்கான திட்டம் தீட்டப்பட்டது. மாறுவேடத்திலிருந்த மன்னர் அதியமான் வீரன் கரிகாலனின் நம்பிக்கையை பெற்றார். அதே சமயம் அவர் மிக நுட்பமாக திட்டத்தில் சில மாற்றங்களைச் செய்ய கரிகாலனை தூண்டினார். தலைவா, சமையலறை வழி ஆபத்தானது. அங்கே எப்போதும் நடமாட்டம் இருக்கும். அதற்கு பதில் பழைய ஆயுதக் கிடங்கின் வழியாகச் செல்லலாம். அங்கே காவலர்கள் குறைவு என்று வீரன் ஆலோசனை கூறினான். கரிகாலன் வரைபடத்தை பார்த்தான். ஆனால் அந்த வழி மிகவும் சுற்றிச் செல்லுமே. சுற்றிச் சென்றாலும் பாதுகாப்பானது. அது மட்டுமல்ல, அந்த வழியாகச் சென்றால் நேராக கருவூலத்தின் பின்பக்க சுவரை அறையலாம். அங்கே சுவரில் ஒரு பலவீனமான பகுதி உள்ளது என்று வீரன் பொய்யான ஒரு தகவலை மிகத் தெளிவாகச் சொன்னான். பேராசை கொண்ட கரிகாலன் அதை நம்பினான். சரி, வீரன் சொல்வதே இறுதி முடிவு. பௌர்ணமி இரவு நாம் ஆயுதக் கிடங்கு வழியாக நுழைகிறோம். இதற்கிடையில் மன்னர் அதியமான் தான் மறைத்து வைத்திருந்த சிறிய புறா மூலம் தனது தலைமை தளபதிக்கு ரகசியச் செய்தி அனுப்பினார். திட்டம் மாறியது. பழைய ஆயுதக் கிடங்கைச் சுற்றி மட்டும் பாதுகாப்பை விலக்கிக் கொள்ளுங்கள். அவர்களை உள்ளே விடுங்கள். ஆனால் வெளியேற விடாதீர்கள். பௌர்ணமி நிலவு வானில் முழுமையாக ஒளிர்ந்தது. செண்பக நாடு ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தது. கரிகாலனும் அவனது பத்து முக்கிய திருடர்களும் வீரனுடன் இணைந்து கோட்டைச் சுவரில் கயிறு வீசி ஏறினர். திட்டமிட்டபடி ஆயுதக் கிடங்கு பகுதியில் காவலர்கள் இல்லை. கரிகாலன் மெல்லிய குரலில் சொன்னான். வீரா, நீ சொன்னது சரிதான். இங்கே காவலே இல்லை. மன்னன் அதியமான் முட்டாள்.
வீரன் மனதிற்குள் சிரித்துக் கொண்டார். ஆம் தலைவா, வாருங்கள், விரைவாகச் செல்வோம். அவர்கள் இருண்ட வழித்தடங்களில் ஊர்ந்து சென்றனர். இறுதியாக ஒரு பெரிய இரும்புக் கதவின் முன் நின்றனர். இதுதான் கருவூலத்தின் பின்பக்க கதவு என்று கரிகாலன் நம்பினான். வீரா, உன் திறமையைக் காட்டு, இதைத் திற என்றான் கரிகாலன். மன்னர் அதியமான் அந்த பூட்டை ஆராய்வது போல் நடித்தார். பிறகு ஒரு கம்பியை விட்டு நெம்பி கிளிக் என்ற சத்தத்துடன் கதவை திறந்தார். கதவு திறந்ததும் உள்ளே குவியல் குவியலாக பொற்காசுகளும் நடுவில் ஒரு பீடத்தில் ஜொலிக்கும் கிரீடமும் தெரிந்தது. கரிகாலனின் கண்கள் விரிந்தன. ஆஹா, வெற்றி! அதியமானின் கௌரவம் இன்றுடன் அழிகிறது என்று கத்தினான். அவன் அவசரமாக உள்ளே ஓடினான். மற்ற திருடர்களும் அவனை பின்தொடர்ந்தனர். ஆனால் வீரன் மட்டும் வாசலிலேயே நின்றார். கரிகாலன் கிரீடத்தை தொடப்போன அந்த நொடி டமார்! அவர்கள் நுழைந்த இரும்புக் கதவு தானாகவே மூடிக்கொண்டது. அதே நேரத்தில் அறையின் நான்கு மூலைகளிலிருந்தும் விளக்குகள் எரிந்தன. அந்த அறை கருவூலம் அல்ல, அது ஒரு பிரம்மாண்டமான இரும்புக் கூண்டு என்பதை அவர்கள் தாமதமாக உணர்ந்தனர். கிரீடம் வைக்கப்பட்டிருந்த பீடம் பூமிக்குள் இறங்கி மறைந்தது. கரிகாலனும் அவனது கூட்டாளிகளும் அதிர்ச்சியில் உறைந்தனர். அவர்கள் கூண்டுக்குள் சிக்கிய எலிகள் போல தவித்தனர். என்ன நடக்கிறது? வீரா, கதவை திற என்று கரிகாலன் கத்தினான். கூண்டிற்கு வெளியே நின்ற வீரன் மெல்ல தனது மாறுவேடத்தை கலைத்தார். போலியான மீசையையும் கரை படிந்த ஆடைகளையும் நீக்கினார். அவரது கம்பீரமான தோற்றம் வெளிப்பட்டது. கரிகாலா, உன்னை வரவேற்கிறேன் என்று கணீரென்ற குரலில் அதியமான் பேசினார். கரிகாலன் நடுங்கினான். நீ நீ வீரன் அல்ல, மன்னர் அதியமானா? ஆம், ஒரு அரசன் தன் மக்களைக் காக்க வாளை மட்டும் நம்பியிருக்கக் கூடாது, மதியூகத்தையும் நம்ப வேண்டும். நீ பேராசையில் உன் அறிவை இழந்தாய். நான் என் கடமையில் அறிவை புகுத்தினேன் என்றார் மன்னர். அப்போது மறைந்திருந்த காவலர்கள் ஆயுதங்களுடன் சூழ்ந்து கொண்டனர். கரிகாலன் தலை குனிந்தான். நான் தோற்றுவிட்டேன் மன்னா. என்னை வெல்ல யாராலும் முடியாது என்று இருமாப்புடன் இருந்தேன். ஆனால் என் கூட்டத்திற்குள்ளேயே ஒரு ராஜாவை அனுமதிக்கும் அளவுக்கு நான் குருடனாக இருந்துவிட்டேன். மன்னர் அதியமான் கூண்டை திறக்கச் சொன்னார். ஆனால் கரிகாலனை சங்கிலியால் பிணைத்த. மறுநாள் அரசவை கூடியது. கரிகாலன் கைதியாக நிறுத்தப்பட்டான். மக்கள் அனைவரும் இந்த திறமையான கள்வன் எப்படி பிடிபட்டான் என்பதை அறிய ஆவலுடன் இருந்தனர். அமைச்சர் எழுந்து, மன்னா, இவன் பல ஆண்டுகளாக நம் மக்களை துன்புறுத்தியவன். இவனுக்கு மரண தண்டனை வழங்க வேண்டும் என்றார். ஆனால் அதியமான் மறுத்தார். அவர் கரிகாலனை பார்த்து கேட்டார், கரிகாலா, உனக்கு வியூகங்கள் வகுக்கும் திறமை இருக்கிறது. ஒரு பூட்டை திறக்கும் தொழில்நுட்ப அறிவு இருக்கிறது. இவ்வளவு திறமைகளை வைத்துக்கொண்டு ஏன் திருடனாக மாறினாய்?
கரிகாலன் கூறினான், மன்னா, வறுமை என்னை விரட்டியது. உலகம் திறமையை மதிக்கவில்லை, செல்வத்தை மட்டுமே மதித்தது. அதனால் குறுக்கு வழியில் சென்றேன். ஆனால் நேற்று இரவு நான் கற்ற பாடம் ஒன்றுதான். நேர்மையான அறிவுக்கு முன்னால் சூழ்ச்சியான அறிவு தோற்றுப் போகும். மன்னர் அதியமான் புன்னகைத்தார். உன் திறமை இந்த நாட்டுக்குப் பயன்பட வேண்டும். உனக்கு நான் மரண தண்டனை தரப்போவதில்லை. ஆனால் நீ செய்த குற்றங்களுக்குப் பரிகாரமாக அடுத்த பத்து ஆண்டுகள் நம் நாட்டின் கருவூலத்தை பாதுகாக்கும் பொறுப்பையும் சிறைச்சாலைகளின் பாதுகாப்பை வடிவமைக்கும் பணியையும் நீ செய்ய வேண்டும். ஒரு திருடனுக்குத்தான் தெரியும் இன்னொரு திருடன் எப்படி யோசிப்பான் என்று. உன் அறிவை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்து. சபை வியந்தது. எதிரியை நண்பனாக்கும் மன்னரின் ராஜதந்திரம் கண்டு அனைவரும் போற்றினர். கரிகாலன் கண் கலங்கினான். மன்னா, என் உயிரை எடுத்திருந்தால் கூட இவ்வளவு வருந்தியிருக்க மாட்டேன். என் திறமையை மதித்து எனக்கு பொறுப்பு கொடுத்த உங்கள் பெருந்தன்மைக்கு என் வாழ்நாள் முழுவதும் விசுவாசமாக இருப்பேன் என்று சத்தியம் செய்தான். நாட்கள் உருண்டோடின. கரிகாலன் வடிவமைத்த பாதுகாப்பு வியூகங்களால் செண்பக நாட்டில் திருட்டு பயமே இல்லாமல் போனது. ஒருநாள் மன்னர் அதியமான் தனது மகனுக்கு, இளவரசருக்கு இந்த வரலாற்றை சொல்லிக் கொண்டிருந்தார். மகனே, இந்த நிகழ்விலிருந்து நீ கற்றுக்கொள்ள வேண்டியது மூன்று விஷயங்கள். எதிரியை எடை போடாதே. கரிகாலன் என்னை குறைத்து மதிப்பிட்டான், அதுவே அவன் வீழ்ச்சி. அறிவே சிறந்த ஆயுதம். வாளை விட கூர்மையான புத்திசாலித்தனம் எப்போதுமே பெரிய வெற்றியைத் தரும். மன்னிப்பும் மாற்றமும். ஒருவரை தண்டிப்பதை விட அவனை திருத்தி நலல்வழிப்படுத்துவதே ஒரு சிறந்த அரசனின் கடமை. செண்பக நாடு அதியமானின் ஆட்சியிலும் திருந்திய கரிகாலனின் சேவையிலும் பொற்காலத்தைக் கண்டது.